அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு உங்களுக்கு சுவையான ஒரு paal appam ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு தான் செய்து காட்ட போகிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதல் நீங்கள் என் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்களா இருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் எனக்கும் உதவியாக இருக்கும். இப்போ வாங்கோ வீடியோக்குள்ளே போய் இந்த paal appam எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், இதுக்கு ஒரு கப் அரிசி எடுத்துக்கிறேன். இது வந்து நீங்கள் எந்த அரிசி என்னாலும் பாவிக்கலாம், வெள்ளை அரிசி எந்த அரிசி என்றாலும் பாவிக்கலாம். இப்போ இதை வடிவாக நல்லா 4 தண்ணியில் கழுவி ஊற விட போகிறேன். ஏன்னா இந்த தண்ணி தான் நாங்கள் அரைக்க பாவிக்க போகிறோம் நாளைக்கு. ஸோ அதனால் நல்லா கழுவி போட்டு ஊற விட்டால் அந்த தண்ணியை அடுத்த நாள் பாவிக்க அது நல்லா பொங்கி வரும். இப்போ பாருங்கள், உங்களோட அரிசி ஒரு நைட் ஃபுல்லாக ஊறி வந்துட்டுது. இப்போ இதை வந்து இங்கே பாருங்க, இப்படி முறியுதண்டு இதை வந்து வடிவாக அரைச்செடுப்போம். இப்போ இது அரைக்கிறதுக்கு மொத்தமாகவே நான் இந்த அப்பம் செய்கிறதுக்கு 2.5 கப் தண்ணி தான் பாவிக்க போகிறேன். ஊற வச்ச தண்ணியில் கொஞ்சத்தை வடிச்சிட்டு மிச்சத்தை அரைப்போம். அரைச்சிட்டு அப்புறம் தேவைப்படும் போது தண்ணி விட்டு கொள்ளுவோம் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ பாருங்கோ, இதை நல்லா அரைச்சி எடுப்போம். பாருங்க, நல்லா அரைச்சியாச்சு. தண்ணி தன்மையாக இருக்குது. ஆனால் அது ஓகே, அப்படி தான் இருக்கணும். என்னென்னு சொன்னால் நாங்கள் இப்போ இதுக்குள்ளே சோறு போட போகிறோம். பாருங்கள், 3/4 கப் சோறு எடுத்து வச்சுக்கிறேன். 3/4 கப் சோறு போடுறேன். அதோட 3/4 கப் தேங்காய் பூ, இது மூண்டும் போட்டு ஒரு கரண்டி சீனியும் போட போகிறேன். சீனி என்னத்துக்காக போடுறேன்னு சொன்னால் அந்த சைட்டெல்லாம் நல்லா மொறுமொறுப்பாக வர்றதுக்காக சீனி போடுறது. இப்போ இந்த சீனியையும் போட்டு நல்லா பட்டு போல் அரைச்செடுப்போம். இப்போ பாருங்க, அரைச்ச இது ரெடி ஆகிட்டுது. இப்போ இதை வந்து வேறொரு இடத்துக்குள்ள மாற்றி ஒரு கிட்டத்தட்ட 12லேருந்து 13 மணித்தியாலம் இதை ஊற விட போகிறோம். நல்லா புளிக்க வைக்க போகிறோம். நல்லா புளிச்சு வந்ததுன்னு சொன்னால் உங்களுக்கு பேக்கிங் சோடாவோ இல்லாட்டி ஈஸ்டோ ஒன்றும் போட தேவையில்லை. அப்படி உங்களுக்கு குயிக்காக செய்யணும்னு சொன்னால் போடலாம். இப்போ எனக்கு வந்து நல்ல டைம் இருக்குது இது போட்டதுக்கு. ஸோ அதனால் நான் இதை ஆட்டோமேட்டிக்காகவே சும்மாவே புளிக்க வைக்க போகிறேன். தேங்காய் பாலும் தேங்காயும் போட்டபடியாக புளிக்கிறது குயிக்காக புளிக்கும். அதோட வந்து அந்த அரிசி கழுவி ஊற வச்சு தண்ணியையும் விட்டுருக்குறோம். ஸோ இது நல்லா புளிச்சு வரும் எங்களுக்கு நாளைக்கு. பாருங்க, இது நல்லா ஊறிட்டுது. நல்ல பருவம், நல்லா அரை விட்டு நல்ல பருவத்தில் இருக்குது. இதுக்கு மேலே நான் அதுக்கு தண்ணி கிண்ணி ஒன்றும் சேர்க்க போகிறதில்ல. இப்போ பாருங்க, புளிச்சு எப்படி பபிள்ஸ் வந்திருக்குன்னு சொல்லி. இப்போ இதுதான் பருவம். இதுக்கு கொஞ்சம் உப்பு போடுறேன். போட்டு நல்லா வடிவாக கலக்கி விடுவோம். இது வந்து paal appam மண்டபடியாக நாங்கள் இதே இப்போ நீங்கள் உரைப்பப்பம் செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் இதே மாவில் பால் சர்க்கரை போடாமல் செய்யலாம்.
இப்போ பாருங்கள், இதுக்கு நான் தேவையான சர்க்கரையை எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து திக்கான தேங்காய் பால். இப்போ பாருங்கள், அப்பச்சட்டி கொண்டு வச்சு மாவிட்டு இப்போ இதை வடிவாக தூக்கி வடிவாக அப்படி சுற்றணும். நல்லா வடிவாக சுற்றினா தான் சைட்டெல்லாம் நல்லா தின்னாகி நல்லா முறுகி வரும் நாங்கள் சாப்பிட்ற டைமில் சுட்டெடுக்கும்போது. இப்போ பாருங்கள், இதை மூடி வைக்கிறேன். மூடி வச்சு 2 நிமிஷம் கழித்து திறந்து இனித்தான் நான் இதுக்கு பால் விட போகிறேன். பாருங்கள், பாலை விட்டுட்டு திருப்பியும் மூடி போட்டு மூடி வைக்க போகிறேன். இப்போ நான் சர்க்கரை போட இல்லை. பால் விட்டு 2 நிமிஷம் திருப்பி மூடிட்டு சர்க்கரை வந்து இறக்குற டைமில் தான் போட்டு இறக்க போகிறேன். பாருங்க, இந்த டைமில் இது வந்து நீங்கள் சீனியும் போடலாம், உங்களோட விருப்பம்தான். ஆனால் சர்க்கரை கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதே மாதிரியே எங்கள்கிட்ட இருக்கிற எல்லா அப்பத்தையும் சுட்டு சுட்டு எடுப்போம். உங்களுக்கு வந்து நல்ல சட்டியும் இதுவும் இருந்தாலே போதும், நல்ல அப்பம் சுடலாம். அதே மாதிரியே திருப்பியும் பாலை விட்டுட்டு சர்க்கரையை போட்டு இறக்க வேண்டியது. நீங்களும் இதே அளவில் இதே மாதிரியே செய்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு சுவையான அப்பம் வரும். கட்டாயம் நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கோ. இப்போ சர்க்கரையை போட்டு இறப்போம். இப்போ பாருங்க, உங்களோட மொறுமொறுப்பான அப்பம் ரெடி ஆயிட்டுது. பின்னரும் டீக்கோ இல்லை காலை சாப்பாட்டுக்கோ அந்த மாதிரி இருக்கும். செய்து சாப்பிட்டு பாருங்கோ.
இப்போ இந்த paal appam எப்படி செய்கிறேன்னு பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து பாருங்க. பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.